திருச்சிற்றம்பலம். அப்பர் அருள் நெறி மன்ற அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நினைத்தாலே முக்தி அளிக்கும் தலம் திருவண்ணாமலை. அதன் தத்துவத்தை தான் இன்று திருவருளின் குருவருளின் துணை கொண்டு சிந்திக்க இருக்கின்றோம். உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன். உண்ணாமலை, உண்ணாத முலை. உலகில் ஒரு தாயானவள் தன் குழந்தையின் உடம்பை வளர்க்க அந்த பசியை போக்குகின்றாள். அது உலகில் இல்லை, ஈரேழு லோகத்திற்கும் தாய் நம் அன்னை அல்லவா, உமாதேவி அல்லவா? அந்த அத்துணை குழந்தைகளும் அழும்போது, அதாவது பசிக்காக அல்ல, ஞான வேட்கையில் அழும்போது அவர்களுக்கு ஞானப்பாலை தானே கறந்து ஊட்டுபவள். அதனாலே அவளை உண்ணாமலே என்றார். திருஞான சம்பந்தர் ஞான வேட்கையில் அழுதார். அன்னையானவள் ஞானப்பாலை அவருக்கு ஊட்டினார். அதுபோல எந்த குழந்தை அழுகின்றதோ அவருக்கு, அந்த குழந்தைக்கு ஞானப்பாலை ஊட்டுபவள் உண்ணாமுலை. அப்படிப்பட்ட உண்ணாமலை என்பவள் யார்? அண்ணாமலையார் இந்த உயிர்கள் உய்வடைய வேண்டும் என்பதற்காகவே ஒருவனாக இருந்தார். அவர் தன்னுடைய திருவருளையே சக்தி என்னும் திருமணியாக்கி உமையவளாக, பார்வதியாக, அம்பிகையாக, உண்ணாமலையாக அருள்பாலிக்கின்றார். அப்படி உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒரு ஒப்பற்ற செல்வன் நம் சிவபெருமான். அதை அவர் உணர்ந்தார் இல்லையா நம்ம திருஞான சம்பந்தர் பெருமான்? அதை உணர்த்தவே திருவண்ணாமலை பதிகத்துல முதல் வரியில உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன், உடனாகிய ஒருவன் பிறவி பெண்ணாமே என்றும் திருமூல நாயனார் பாடி அருள் செய்திருப்பார் இல்லையா? உடன் சிவமின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவம் இல்லை. அப்படிப்பட்ட திருவண்ணாமலையில் எழுந்து அருள்பாலிக்கும் பெருமானை நினைக்கும் போது நினைத்தாலே முக்தி. இது நம்ம தத்துவமாக பார்க்கும்போது ஆலயங்களுக்கு சென்றிருப்போம். திருவண்ணாமலையிலேயே கார்த்திகை தீபம் என்று நம்ம போய் பார்த்துருப்போம் இல்லையா? முதல்ல சாமி புறப்பட்டு வரும்போது முதல்ல யார் வருவா? பஞ்ச மூர்த்திகள் தான் வருவாங்க. இந்த உலகம் பஞ்சபூதங்களானது, இந்த உடம்பும் பஞ்சபூதங்களானது. அனைத்திலும் நீக்கமர நிறைந்திருப்பவர் நம் சிவபெருமான். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் என எந்தவரைய கூத்தாட்டு இல்லையா? எல்லாமாகவும் எல்லா இடங்களையும் நீக்கமர நிறைந்திருப்பவர் நம் சிவபெருமான். முதல்ல பஞ்ச மூர்த்திகள் வரும். அந்த பஞ்ச மூர்த்திகள்ல நம்ம ஆலயங்கள் பார்த்துருப்போம். திருவண்ணாமலையில ஒரே நேர்கோட்டில் நிற்க வைப்பாங்க. ஒரே நேர்கோட்டில் நின்றவுடன் பின்னாடி யார் இருப்பா? அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ் எப்படி வருவாரு? ஆடிக்கொண்டே ஆட்டிக்கொண்டே வருவார்கள். ஏன் ஆட்டிக்கொண்டே வருகிறார்கள்? இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது, இந்த ஆன்மாக்களுடைய உடம்பும் பஞ்சபூதங்களால் படைக்கப்பட்ட பஞ்சபூதங்களால் உருவானது. அப்ப அண்ணாமலையாரை நினைத்து மனதில் நிறுத்தி ஒன்று இருந்து நினைமீன்கள். நம்ம அப்பமூர்த்திகள் சொன்னது போல ஒன்று இருந்து நினைந்து நம் சுவாசத்தை திருப்பும் போது பஞ்ச பூதங்களும் ஒரே நேர்கோட்டில் வந்து நிற்கும். அப்படி ஒரே நேர்கோட்டில் வந்து நிற்கும் போது உன் நாக்கிற்கு மேலுள்ள உண்ணாமலையும் அண்ணாவிற்கு மேலுள்ள அண்ணாமலையும் ஒன்று சேர்ந்து உள்ளுக்குள்ள அர்த்தநாரியாக ஆடிக்கொண்டே இருப்பார்களாம். அப்ப மூச்சு காற்றே சிவாய நம என்று அவர் பக்கமே நம்ம திருப்பும் போது இந்த உடம்பு சிவமாகிவிடும். உடம்பு சிவம் என்றால் சிவமாம் தன்மை. அப்ப அந்த உயிருக்கு என்ன முக்தி தானே. அதை உணர்த்தவே திருஞான சம்பந்தர் உண்ணாமுலை உமையாளுடன் உடனாகிய ஒருவன் என்று திருவண்ணாமலை பதிகத்தில் முதல் வரியில பாடி அருளி செய்திருப்பார். நாம் ஆலயங்களிலும் போய் பார்க்கின்றோம். ஆலயங்களில் சாமி புறப்பட்டு வரும்போது நமக்கு எதுவும் தெரியவில்லை என்றாலும் அருகில் உள்ளவரிடம் பெரியவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த சாமியின் புறப்பாடு உணர்த்துவது இதுதான். இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது, இந்த உடம்பும் பஞ்சபூதங்களால் ஆனது. உள்ளிருக்கும் பஞ்சபூதத்தை ஒரே நேர்கோட்டில் அவருடைய மந்திரத்தை சொல்லி நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தும் போது உண்ணாமலை அண்ணாமலையோடு அர்த்தநாரியாக நமக்கு காட்சி தருவார். அப்போ அவரை நினைந்து அவர் அஞ்செழுத்து மந்திரத்தையே சொல்லி சொல்லி நாம லயிக்கும் போது, தியானத்தில் ஈடுபடும் போது இந்த உடம்பு சிவமாகிவிடும். சிவமாம் தன்மை. அதை உணர்த்தவே, அதை உணர்ந்தவர் நம் திருஞான சம்பந்தர். அப்போ ஆன்மாக்கள் சொல்ல, ஆன்மாக்களே நீங்களும் உய்வடைய வேண்டுமென்றால் ஞானப்பாலை பருகுவதற்காக அருந்துவதற்காக என்ன பண்ணணும்? நினைந்து நினைந்து உருகணும். அப்போ உங்களுக்கு முக்தி நிச்சயம் என்பதை உணர்த்துவதுதான் நினைத்தாலே முக்தி அளிக்கும் தலம் திருவண்ணாமலை என்று கூறப்படுகிறது. மற்றொரு சிவ சிந்தனைகள் மீண்டும் சந்திப்போம் என்று கூறி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவ சாந்தா சண்முகம். மேன்மைக்கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.